கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்மள அநேகர் சத்துரு எனக்கு அதிக அதிகமாக பெருகி வராங்க, நான் நல்லதே பண்ணாலும் தப்பாக எடுத்துக்கிறாங்க, நான் பண்ணாததை பண்ணேன்னு சொல்லி அநேகர் முன்னாடி என்னை குற்றவாளியாக நிறுத்துறாங்க, எனக்கு அவமானம் மட்டும்தான் வருது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? வருத்தப்படாதீங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்காக ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது பத்தொம்போது, வெள்ளம் போல் சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். என்ன ஒரு அழகான வசனம் இல்லையா? சத்துரு உங்களை அழித்து கொள்ள வெள்ளம் போல எழும்பி வந்தாலும் கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாக கொடியேற்ற சித்தமுள்ளவராக உங்களுடைய வலது பக்கத்துல உங்களுக்கு நிழலாக இருக்கிறார். இப்படிப்பட்ட ஆண்டவர் இருக்கும் பொழுது நீங்க எதை குறித்து கலங்குறீங்க? ஆண்டவர் இன்னும் ஜீவனுள்ள தெய்வமாக, அற்புதம் அதிசயங்களை செய்யக்கூடிய தெய்வமாக உங்களோடு கூட இருக்கிறார். சத்ருவை நினைச்சு கலங்காதீங்க. சத்ரு உங்களை அழித்து கொள்ள வெள்ளம் போல எழும்பி வந்தாலும் அவனால உங்களுடைய நகத்தை கூட தொட முடியாது. நம்ம இப்படியாக வேதாகமத்துல ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் தப்பித்து செல்ல வழி இல்லாம திகைத்து நின்ற போது ஆண்டவர் அவர்களுக்கு தப்பித்து செல்லும் விதமாக கடலை ரெண்டா பிளந்து அவர்களுக்கு தப்பித்து செல்லக்கூடிய வழியை காண்பித்து கொடுத்தார். இப்படிப்பட்ட தெய்வம் உங்களோடு கூட இருக்கும் பொழுது நீங்க எதை குறித்து கலங்குறீங்க? ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். சத்ருவை நினைச்சு கலங்காதீங்க. ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருந்து ஜெபிங்க. நீங்க அநேக முன்னாடி நீங்க கஷ்டப்பட்டாலும் அவமானப்பட்டாலும் அவர்களுடைய கண்களுக்கு முன்பாக உங்களை மேன்மைப்படுத்த சித்தமுள்ளவராயிருக்கிறார். அவர் சத்துருக்களுக்கு எதிராக கொடியேற்றுவார். ஜெபிப்போமா? ஆண்டவரே ஏசப்பா, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, நீர் கொடுத்த நல்ல வாக்குத்தத்தத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சத்துருவை கண்டு நாங்கள் ஆண்டவரை திகைத்து கலங்கி நிற்காதபடி நீர் எங்களை காக்க வேண்டுமாய் நான் ஜெபிக்கிறேன் ராஜா. நீர் சத்துருக்களுக்கு எதிராக ஆண்டவரை கொடியேற்ற போகிற கிருபைக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய கையை பிடித்து நாங்கள் முடிவு பரியந்தம் வரை நடக்க நீர் எங்களை வழிநடத்த வேண்டுமாய் நான் ஜெபிக்கிறேன் ராஜா. நீர் அப்படியாக செய்து தரப்போகிற கிருபைக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. Have a nice day. God bless you.